சூளகிரி கிராமத்துக்கு அருகாமையில இருந்த 15 அடி நீள மலைப்பாம்பை பிடிச்ச கிராம மக்கள் பத்திரமா வனப்பகுதியில விடுவிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை அடுத்த கரகானப்பள்ளி அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில விவசாயிகள் ஆடு மாடுகளை மேய்த்து வந்ததாவும், திடீரென கால்நடைகள் மிரண்டு ஓடிய நிலையில அங்க போய் பார்த்தப்போ பல அடி நீள மலைப்பாம்பு இருந்ததும் தெரிய வந்திருக்கு. பின்னாடி கிராம மக்கள் உதவியோட அந்த 15 அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பு லாவகமா பிடிக்கப்பட்டிருக்கு. வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தும் நீண்ட நேரமா அவங்க வராததால கிராம மக்களே பத்திரமா அந்த மலைப்பாம்பை மேலுமலை அடர் வனப்பகுதியில விட்டிருக்காங்க. இப்படி விவசாய நிலத்துல 15 அடி நீள மலைப்பாம்பு வந்ததால அப்பகுதியில பெரிய பரபரப்பே ஏற்பட்டிருக்கு.